என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு பாபாவுக்கு உலர்ந்த திராட்சை அதை வச்சு நம்ம பிரார்த்தனை செய்தால் நம்ம பிரார்த்தனை நிறைவேறுமானா? கண்டிப்பாக நிறைவேறும் சாய்ராம். இது நான் சொல்லலை, சாய் சச்சரிதம் அத்தியாயத்தில் 35வது அத்தியாயத்தில் அப்பா சொல்லியிருக்கிறாரு. உலர்ந்த திராட்சையை பற்றி அது ஒரு மிகப்பெரிய ரகசியத்தை அப்பா அவருக்கு ஒரு பக்தருக்கு செஞ்சு காட்டுவார். நாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் ஈவினிங் ஆனால் தினந்தோறும் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகளை தினந்தோறும் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனைகள் 100% நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறவங்க மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். ஓம் சாய்ராம். சாயனா, இந்த உலர்ந்த திராட்சையை நாம் வச்சா நம்ம பிரார்த்தனை நிறைவேறுமா? ஒரு சகோதரி கேட்டாங்க. கண்டிப்பாக நிறைவேறும் சாய்ராம். இதில் என்ன நாம் என்ன வச்சாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பார். அதை விட உலர்ந்த திராட்சைகள், இதை ஏன் சொல்கிறேன்னா நம்மளுடைய சாய் சச்சரிதம் அத்தியாயம் 35ல் அதை பற்றி போட்டிருக்கிறாங்க. அதை நான் கதையாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் அதை சச்சரித்தை போய் படித்து பாருங்கள் சாய்ராம். சச்சரிதத்தில் நான் படிக்கிறேன். காகா மகாஜனின் எஜமானார், இதை தான் நீங்கள் படிக்கணும் சாய்ராம். காகா மகாஜனின் எஜமானார் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பேர் உங்களுக்கு நிறைய சிக்கல் வரும். நான் 2 நண்பர்கள்னு சொல்லிடுறேன். ஏன்னா இதை நீங்கள் ஃபுல்லாக படித்து பாருங்கள். நான் அது 2 நண்பர்கள் மட்டும் சொல்லிடுறேன். 35வது அத்தியாயம் 336 பக்கம். இதை தான் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். 2 நண்பர்கள். ஒரு நண்பர் என்ன பண்ணுவார், பாபாவை ரொம்ப அவர் தான் எனக்கு எல்லாம் அந்த நிலைமையில கும்பிடுறவர். இன்னொருத்தர் வந்து அவர் பாபாவெல்லாம் கும்பிட மாட்டார். இருந்தாலும் இவருடைய நண்பன்றதுனால பாபாவை பற்றி இவரை பெருமையாக பேசுகிறாரு, அவர் நல்லா உண்மையிலேயே அவர் அப்படி அப்பேற்பட்டவரா இல்லையா என்று அவருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். இந்த நண்பர் நான் பாபாவை கும்பிட போகிறேன்னொன்னே அவர் சரி நானும் வரேன்னு சொல்லுவார். சரி இவ்வளோ பேசுகிறாரு பாபாவை பற்றி, நம்ம போய் தான் பார்க்கலாமேன்னு சொல்லி கூட கிளம்பி வருவார். இவர் கிளம்பி பாபா கிளம்பி போவார் பாபாவை பார்க்கறதுக்கு. போகும்போது இந்த உலர்ந்த திராட்சை 2 சேர் எடுத்துப்பார். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி உலர்ந்த திராட்சை நீங்கள் சிரடியில் போனாலும் அங்கே வெளியே போட்டு விற்றுன்னு இருப்பாங்க நிறைய பேர். உலர்ந்த திராட்சை அதை வாங்கிப்பார். வாங்கின்னு நேராக பார்க்கலாம் நேராக போவார். போன உடனே துவாரகமா எப்படி இருக்கும், உட்காந்துருப்பார் பாபா. இவர் பாபா கும்பிட்ற நண்பர் என்ன பண்ணுவார், நேராக போய் பாபா தொட்டு கும்பிட்டு பாபா ரொம்ப சந்தோஷம் சொல்லி அவர் வாங்கியிருந்த அந்த உலர்ந்த திராட்சையை பாபா கிட்ட கொடுப்பார். பாபா அதை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு சிரிச்சுப்பார். சிரிச்சுட்டு நீ எடுத்து கையில் கொடுன்னு எல்லாருக்கும், வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
இந்த நண்பர் இருக்கிறார்ல, அதாவது பாபாவை கும்பிடாதவர், அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு திராட்சை பிடிக்காது, அது சுத்தமாக இல்லை, ஏன்னா கழுவி சாப்பிடணும்னு ஆசைப்படுவார். இவர் போவார், கவரை கட் பண்ணுவார், அப்படியே போட்டு கையில் கொடுத்துருவார், அதுக்காக அப்படியே கொடுத்துருவார். அதை கழுவி சாப்பிட்ணும், ஆனால் பாபா கொடுத்துட்டாரே வேறு வழி இல்லையேன்னு சொல்லி ரெண்டு வாயில் போட்டுப்பார். ரெண்டு வாயில் போட்டு மென்று சாப்பிட பார்ப்பார். இவருக்கு திராட்சையும் கழுவ சுத்தம் இல்லை, அதனால் கழுவாமல் சாப்பிட்றோமே நினச்சின்னு மென்று சாப்பிடுவார். உள்ள கொட்டைங்க வேறு இருக்கும், காஞ்சி போனால் அந்த உள்ள திராட்சையில் கொட்டை இருக்கிறல்ல, அது என்ன பண்ணார், கீழே துப்ப முடியாது, அந்த கொட்டை எடுத்து பாக்கெட்டில் போட்டுப்பார். அப்போ நினைப்பார் இவர், எனக்கு திராட்சையே பிடிக்காது, இவர் ஒரு ஞானின்னு வேற சொல்கிறாங்க, நான் என்ன சாப்பிடுவேன்னு கூட தெரியாமல் அவர் எனக்கு தராரு பாரு, அதில் அந்த கொட்டை வேற இருக்குது, கீழே கொட்டை, அந்த இடம் சாமி கும்பிட்ற இடம், எல்லாரும் வந்துட்டு கீழே கொட்டை பாக்கெட்டில் போட்டுவார். இவரெல்லாம் ஒரு சாமியா, இவரெல்லாம் இவர் போய் கும்பிட்டு இருக்கிறாரு, ஒரு சாதாரண ஒரு விஷயத்தையே இவர் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு பாபாவை கும்பிடாதவர் அவர் மனசில் நினைப்பார். பாபா தான் சர்வ வியாபியாச்சு, அங்கே யார் யார் என்ன நினைப்பாங்கன்னு தெரியும்ல, சிரிச்சுக்கிட்டே இல்லை. இந்த முறை திருப்பி அந்த திராட்சை எடுப்பார், கூப்பிடுவார், காக்கா இந்தா நீ சாப்பிடுன்னு கையில் கொடுப்பாரு. இந்த நண்பரையும் கூப்பிட்டு சாப்பிடுன்னு கொடுப்பாரு, சுற்றி எல்லாருக்கும் கொடுப்பாரு. இவருக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடும். ஏற்கனவே அதை கழுவி சாப்பிடல, அதில் ஏற்கனவே கொட்டை வேறு இருக்குது, இதை வேறு நம்ம கீழே துப்ப முடியல, இவர் என்னடா இவர் சரியானவராக இருப்பார் போல இருக்கு, நம்ம என்ன நினைக்கிறோன்னு கூட தெரியாமல் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு கையில் வாங்கி வச்சுப்பார் கம்முன்னு. சாப்பிடுன்னுவார் பாபா அவரை பார்த்து, நீ சாப்பிடுன்னுவார். நம்மளை வேற சாப்பிடுன்னு சொல்லிட்டாரு, வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு எடுத்து வாயில் போட்டு மென்று சாப்பிடுவாரு. ஒரு பெரிய அதிசயமே நடக்கும், அதுல ஒரு கொட்டை கூட இருக்காது. சரி ஒன்று தான் சாப்பிட்டோம்னு ரெண்டாவது சாப்பிடுவார், அதுலேயே அவர் கையில் கொடுத்தது எதுலேயுமே கொட்டை இருக்காது. என்னடா, ஏன்னா அதே தான் கொடுத்துருப்பாரு, அந்த ஏற்கனவே ஒரு நண்பர் வாங்கி போய் கொடுத்தது தான் அதுலேயே தான் திருப்பி எடுத்து கொடுப்பாரு. இவருக்கு ஆச்சரியமாயிடும், கொட்டை இல்லாமல் இருக்க, சரி நமக்கு தான் அப்படியான்னு சொல்லி திரும்பி பக்கத்தில் இவர் நண்பர்கிட்ட கேட்பார், நீ பாபா உனக்கு கொடுத்தாரு இப்போ திராட்சை, அதில் கொட்டை இருக்காருன்னு. ஆ கொட்டை இருக்கேன்னு. சரி இவருக்கு தான் இருக்க, பக்கத்தில் அவருக்கு சுற்றி இருக்கிறவங்க நிறைய பேர்கிட்ட கேட்பார், எல்லாருக்குமே கொட்டை இருக்கும். ஆனால் பாபா அவர்கிட்ட கொடுத்தார்ல, பாபாவை கும்பிடாத நண்பர்கிட்ட அவர்கிட்ட கொடுத்த அந்த திராட்சையில் மட்டும்தான் கொட்டையே இருக்காது. உண்மையிலே மெய் சிலிர்த்து போயிடுவார். பாபாவோட அதிசயத்தை நான் பார்க்கணும்னு வந்தார்ல, மிகப்பெரிய அதிசயத்தை அப்பா செஞ்சு காட்டுவார். அதுக்கப்புறம் சொல்லுவா வேணும், பாபா பாதத்திலே விழுந்து அவர் சரணாகதியானது. உண்மையிலே இந்த அத்தியாயத்தை படித்து பாருங்க. அது போல தான் சாய்ராம், நாம் என்ன நினச்சின்னு போகணும்ல, நம்ம போய் பாபா முன்னாடி உட்காந்தாவே போதும், நம்ம மனசில் என்ன இருக்குது, என்ன கவலை இருக்குது, என்ன பிரார்த்தனையோடு வந்திருக்கிற, நீ என்ன நினைக்கிற, இது எல்லாத்தையுமே பாபா நமக்கு சொல்லி கொடுத்துருவார். நீ போய் உட்காந்து அழுகணும்னு வேண்டவே வேண்டாம். அப்பா முன்னாடி போய் உட்காந்து நில்லுங்க போதும், உட்கார கூட வேண்டாம். இது ஏதோ பாபா உழுந்து உழுந்து கும்புறவங்க தான் போகணும்னு அவசியம் இல்லை.
நண்பராக கூட வந்தார்ல, அவருடைய ஆழ் மனசில் என்ன நடக்குது என்பதை பாபா உணர்ந்து அவருக்கு சரியான பதிலை கொடுத்தார். எனவே நாம் இந்த உலர்ந்த திராட்சை ஏன் இங்கே சொல்கிறேன்னா, பாபா ஒரு அற்புதத்தை அந்த உலர்ந்த திராட்சை மூலம் ஒரு சாய் பக்தருக்கு செஞ்சார். உங்கள் வாழ்க்கையிலும் இந்த உலர்ந்த திராட்சையை வச்சு ஒரு அற்புதத்தை செய்வார். முடிஞ்சால் வாங்கி வைங்க. இது வாங்கி சும்மா ரொம்பலாம் வைக்க வேணாம். 4 நாள் வச்சு நீங்கள் சாப்பிடுங்க, இல்லை பக்கத்தில் இருக்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு வேண்டுதல், பாபா இந்த 35வது அத்தியாயத்தில் நீங்கள் ஒரு அதிசயத்தை செஞ்சீங்க, எங்களுக்கும் நீங்கள் அதிசயத்தை செய்யணும், உங்களுக்கு பிடிச்ச அந்த உலர்ந்த திராட்சையை வைக்கிறேன்னு சொல்லி பாபா கிட்ட வேண்டிங்க. அப்பா சந்தோஷமாக உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார் சாய்ராம். அப்பா எப்பயுமே உங்கள் வீட்டில் இருந்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயம், நம்முடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் நீங்கள் ஏதாவது அன்னதானம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா, இது கும்மிடிப்பூண்டியில் இருக்குது, சென்னையில் நம்ம பிரார்த்தனை மையம், இந்த 2 இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அன்னதானம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச பணமாகவோ இல்லை ஏதாவது அரிசி, பருப்பு, எண்ணெய் ஏதாவது ஒரு பொருளாகவும் வாங்கி தரலாம் தயாரா. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எப்பயுமே உங்களுக்காக கிடைக்கும். ஒவ்வொரு நேரம் மாலை 6 மணிக்கு மேலே நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் தினந்தோறும் கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். நீங்கள் அனைவரும் அந்த கூட்டு பிரார்த்தனையில் வீட்டிலேருந்தே கலந்துக்கலாம். ஏன்னா லைவில் அதை போடுவோம் சாய்ராம். லைவில் கலந்துக்கின்னு உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும், துவாரகமாயில் வைக்கிற பிரார்த்தனையும் சென்னையில் வைக்கிற பிரார்த்தனையும் நிறைவேறணும்னு சொல்லி நீங்களும் அந்த பிரார்த்தனையில் கலந்து கொண்டு உலக மக்கள் எல்லோரும் அந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு எல்லாரோட பிரார்த்தனை நிறைவேறி சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தினமும் சாய் சச்சரிதம் படிங்க. வாழ்க்கையில் புது புது அனுபவங்களை கற்றுக்கொள்ளுங்கள். பாபா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வாதம் பண்ணுவார். ஓம் சாய்ராம்.